ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு. கொஷின் பாருங்கள். ஏ is equal to மூணு நாலு ஏழு எட்டு மற்றும் பி is equal to ஒன்று ஏழு பத்து எனில் கீழ் உள்ள கணங்களில் எவை ஏலிருந்து பிக்கு ஆன உறவு குறிக்கிறது? அதில் மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆர் ஒன் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அப்போ ஏவும் பி நம்ம பெருக்கிட்டு வர புள்ளிகளை தான் நம்ம இது இருந்துச்சுன்னா அது ஏக்கும் பிக்கும் ஆன உறவு, அப்படி இல்லைன்னா ஏதாவது இல்லைன்னா அது இல்லைன்னு வரும். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஏபி எழுதலாம் பாருங்கள். ஏ is equal to மூணு நாலு ஏழு எட்டு, பி is equal to ஒன்று ஏழு பத்து. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். ஏ பெருக்கல் பி is equal to இது பெருக்குங்க ஃபஸ்ட்டு மூணால். அப்போ மூணு கமா ஒன்று, மூணு கமா ஏழு, மூணு கமா பத்து. அதுக்கப்புறம் நாலால் நாலு கமா ஒன்று, நாலு கமா ஏழு, நாலு கமா பத்து. அதுக்கப்புறம் ஏழால் ஏழு கமா ஒன்று, ஏழு கமா ஏழு, அதுக்கப்புறம் ஏழு கமா பத்து. அதுக்கப்புறம் எட்டால் எட்டு கமா ஒன்று, எட்டு கமா ஏழு, எட்டு கமா பத்து இந்த வாரம். அப்போ ஃபஸ்ட்டு ஆர் ஒனில் இருக்க உறுப்பெல்லாம் இதில் இருக்காதான் பாருங்கள். மூணு ஏழு, மூணு ஏழு இங்கே இருக்குது, நாலு ஏழு, நாலு ஏழு இங்கே இருக்குது, ஏழு பத்து, ஏழு பத்து இங்கே இருக்குது, எட்டு ஒன்று, எட்டு ஒன்று இங்கே இருக்குது. அப்போ எல்லா உறுப்புமே இருக்குதுங்களா? அப்போ இது ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும்னு நம்ம எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆறு தான் சொல்லிங்க. ஆறு உட்கணம் is equal to உட்கணம் is equal டுனா இது அதில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஏ பெருக்கல் பி என்பதை என்பதை காணலாம். ஆர் ஒன் என்பது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆர் டூ பாருங்கள். மூணு கமா ஒன்று இருக்குதுங்களா? இதில் மூணு கமா ஒன்று இருக்குது. அதே நாலு கமா பன்னிரெண்டு. அப்போது இதில் பாருங்கள், நாலு கமா பன்னிரெண்டு எங்கேயுமே வரல. இங்கே தான் நாலு இருக்குது, பன்னிரெண்டு வரல. அப்போது இது வரலை. வராதனால இது ஏலேருந்து பிக்கான உறவு இல்லைன்னு நம்ம எழுதணும் இதுக்கு. அப்போது ரெண்டாவது இங்கு நாலு கமா பன்னிரெண்டு தானே இல்லை, அதில் உட்கணம் ஆர் டூவில் இருக்குது. ஆனால் நாலு கமா பன்னிரெண்டு not is equal not உட்கணம் is equal to not belongs to not belongs டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்போ not belongs to ஏ பெருக்கல் பி, ஏ பெருக்கல் பியில் இல்லை அது. அதனால் எனவே ஆர் டூ ஆனது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு இல்லை. அடுத்தது அதே மாதிரி மூணாவது கொஷின் பாருங்கள். மூணு கமா ஏழு இருக்குது, இதுலேயே மூணு கமா ஏழு இருக்குது. நாலு கமா பத்து இருக்குது, இங்கே நாலு கமா பத்து இருக்குது. ஏழு கமா ஏழு இருக்குது, இங்கே ஏழு கமா ஏழு இருக்குது. ஏழு கமா எட்டு இருக்குது பாருங்கள், ஏழு கமா எட்டு இல்லை. எட்டு கமா பதினொன்று, எட்டு கமா பதினொன்று கூட இல்லை. எட்டு கமா ஏழு இருக்குது, எட்டு கமா பத்து இருக்குது. அப்போது ஏழு கமா எட்டு, எட்டு கமா பதினொன்று இது ரெண்டுமே இல்லை இதில். அப்போது மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இங்கு ஏழு கமா எட்டு belongs to R three. R த்ரீல இது இருக்குது, ஆனால் ஏழு கமா எட்டு not belongs to belongs to not A பெருக்கல் பி, உட்கணம் இல்லை ஏபி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது எனவே ஆர் த்ரீ ஆனது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.